வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஜிடிஆர்பியுடைய டிசைடிங் ஃபேக்டர் மற்றும் பிஜிடிஆர்பியில் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு உங்களை நீங்கள் எப்படி தயார்படுத்திக் கொள்வது, பிஜிடிஆர்பியில் எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் கட் ஆஃப் என்னவாக வரும், இவைகளை பற்றி இந்த ஒரு வீடியோவில் ஒரு முக்கியமான தகவலை இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நீங்கள் நம்முடைய சேனலை முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ தமிழ் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா விட கேள்வி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்திருக்கு அப்படின்னு டிசைடிங் ஃபேக்டர் மூலயமா நமக்கு தெரிய வந்திருக்கு. ஸோ தமிழ் இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் மற்றும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் வினாத்தாள்கள் எல்லாமே கடுமையாக தாங்க இருக்குது. ரொம்ப ஈஸியான முறையிலலாம் கிடையாது. ஸோ தேர்வு வந்து பார்த்திங்கன்னா கடுமையாக தான் இருக்குது. இது எல்லாமே டிசைடிங் ஃபேக்டரில் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்பை எந்த அளவுக்கு உறுதி செய்யும் அப்படின்றத இந்த டைம் நம்மளால் சொல்லவே முடியாதுங்க. ஸோ நீங்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இம்பார்ட்டண்டான விஷயத்தை தான் சொல்லிகிட்டே இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிஜி எக்ஸாம் வந்து ஒரு போராட்டத்துக்கு அப்புறமா பார்த்துட்ருக்கோம். ஒரு ஒரு ஃபோர் இயர்ஸ் த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நிறைய நோட்டிஃபிகேஷன் வந்து ஸோ இது வந்து இப்போ என்னால் அட்டன் பண்ண முடிஞ்சிச்சு. நிறைய சிலபஸ் எல்லாமே ஹெவியாக இருக்குது. சிலபஸ் சேஞ்ச் பண்ணதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோடைய டிஏ PGTRB எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவு ஒரு போராட்டம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கமெண்ட் செக்ஷனில் சொல்கிறாங்க, ரிசல்ட் எப்போ வெளியிடுவாங்க, ரிசல்ட் எப்போ வெளியிடுவாங்க, ரிசல்ட் வெளியிட போகிறாங்க. கண்டிப்பாக ரெண்டு நவம்பர் வந்து பத்துலேருந்து பதினஞ்சு, அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சாம் தேதிக்குள்ளார அதிக நமக்கு டெட்லைன் சொல்லலாம். வெப்சைட்லேயே நமக்கு ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ கவலையே பட வேண்டாம். அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் ப்ராசஸ் எல்லாமே போயிட்டுருக்கு. முடிஞ்ச உடனே ரிசல்ட்ஸ் எல்லாமே பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. ஸோ ஒரு ஒரு ரெண்டு வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ரிசல்ட்டுமே உங்களுக்கு கிடைச்சிடும். ரிசல்ட்டு வரதுக்கப்புறம் ஓஎம்ஆர் ஷீட் வந்து பார்த்திங்க அப்படின்னா டவுன்லோட் வாய்ப்பெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஸோ ஓஎம்ஆர் ஷீட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரேர் கேஸ் தான். இன்கேஸ் வந்து ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மால் ப்ராக்டிஸ் அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா உங்களுடைய ஓஎம்ஆரை வெரிஃபை தான் பண்ணுவாங்களே தவிர ஓஎம்ஆர் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் எல்லாருமே டவுன்லோட் பண்ணிக்கணும் அப்படின்றது ரேர் கேஸ் தான். ஓஎம்ஆரை டவுன்லோடெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஆன்சர் கீஸை கொடுத்துருவாங்க. அதற்கு அஃபிஷியலான ஆன்சர் கீஸை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அதுதான் இப்போ இருக்கிற ஒரு முக்கியமான ஷோ. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு நான்கு தினங்களில் முதுகலை பட்டதாரியோட ரிசல்ட் வர இருக்குது. ஸோ ரிசல்ட்டுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு இருக்கிற ஒரு பெரிய டவுட் என்ன அப்படின்னா, சார் நான் எழுபத்தஞ்சு மார்க் நான் எடுத்திருக்கேன், மினிமம் எலிஜிபிலிட்டி நான் கிராஸ் பண்ணிட்டேன், எனக்கு பணி வாய்ப்பு கிடைக்குமா, எனக்கு பணி கிடைக்குமா, நான் டீச்சர் ஆக முடியுமா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக ஆக முடியும். உங்களுடைய சான்றிதழ் சரிபார்ப்பு எல்லா ப்ராசஸுமே முடிக்கப்பட்ட பிறகு கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் தமிழ் எலிஜிபிலிட்டியில் இருபது மதிப்பெண்கள் நீங்கள் கிராஸ் பண்ணியிருக்கணும். ஸோ அதையும் நீங்கள் எதிர்பார்க்கணும். தமிழ் தகுதி தேர்வில் பார்த்தீங்கன்னா ஃபெயில் ஆயிருக்காங்க அப்படின்ற தகவல் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க.
சல்ல சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஐம்பதுக்கு அந்த அந்த மதிப்பெண்கள் வந்து ரீச் பண்ணலை அப்படின்னா அவங்களால வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இருபது மார்க் கூட வாங்கலை அப்படின்னா நிச்சயமாக எலிஜிபிலிட்டிலேருந்து ரிஜெக்ட் ஆயிடுறீங்க. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க, தமிழ் எலிஜிபிலிட்டி எனக்கு ரொம்ப டஃப்பாக தான் இருந்தது, ஃபெயில் ஆயிருக்காங்க அப்படின்றா சொல்லிட்டு தான் இருக்காங்க. அதனால் தமிழ் எலிஜிபிலிட்டி இந்த டைம் வந்து கொஞ்சம் காம் காம்ப்ளிகேட்டாக தான் போயிருக்கு. அதை பேஸ் பண்ணி வேக்கன்சிஸும் வந்து பார்த்திங்கன்னா உயர்த்த போகிறோம் அப்படின்ற தகவலும் நமக்கு வந்திருக்குங்க. ஸோ இப்போ நம்ம எல்லா சப்ஜெக்டோடைய பேசிக்காக இந்த மதிப்பெண்கள் இருந்தால் இந்த சப்ஜெக்டில் உங்களால் பணிக்கு போக முடியும் அப்படின்றத ஒரு பேசிக்காக சொல்லலாம். தமிழில் பொறுத்த வரைக்கும் எண்பதுலேருந்து ஒரு நூறு இருந்தாலே போதும். அடுத்து இங்கிலீஷும் வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சிலேருந்தே நூறு இருந்தாலே போதும். மேக்ஸும் வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தஞ்சிலேருந்து ஒரு நூறு, ஓகேங்களா? ஃபிசிக்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா எண்பத்தி அஞ்சுலேருந்து நூற்றி பத்து வரைக்கும் தேவைப்படும். கெமிஸ்ட்ரி எண்பது டு நூறுங்க. அடுத்து பாட்னி வந்து பார்க்குறப்ப எழுபதுலேருந்தே எழுபத்தஞ்சி நூறு. ஜுவாலஜி வந்து பார்த்திங்கன்னா பேசிக்காக அந்த இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லீஸ்ட் மதிப்பெண்கள் அறுபது அறுபத்தஞ்சு கூட போகும் வாய்ப்பு இருக்குது, தொண்ணூத்தஞ்சு வரைக்கும். ஹிஸ்ட்ரியும் அறுபத்தாறுலேருந்து தொண்ணூறு எண்பத்தஞ்சு, எக்கனாமிக்ஸ் அறுபத்தாறு டு தொண்ணூறு, ஃபிசிக்கல் எஜுகேஷன் அறுபத்தொம்போது டு தொண்ணூற்றி ரெண்டுங்க, ஜாகிரபி எழுபது டு தொண்ணூறு, பொலிட்டிக்கல் சயின்ஸ் எழுபது டு தொண்ணூற்றி ரெண்டு. ஸோ இந்த கட் ஆஃப் ரேஷியோ உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னா முதுகலை பட்டதாரியில் கவலையே பட வேண்டாம், பணி வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பியுடைய டிசைடிங் ஃபேக்டர் மற்றும் பிஜிடிஆர்பியில் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு உங்களை நீங்கள் எப்படி தயார்படுத்திக் கொள்வது, பிஜிடிஆர்பியில் எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் கட் ஆஃப் என்னவாக வரும், இவைகளை பற்றி இந்த ஒரு வீடியோவில் ஒரு முக்கியமான தகவலை இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நீங்கள் நம்முடைய சேனலை முது முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ தமிழ் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா விட கேள்வி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்திருக்கு அப்படின்னு டிசைடிங் ஃபேக்டர் மூலயமா நமக்கு தெரிய வந்திருக்கு. ஸோ தமிழ் இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் மற்றும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் வினாத்தாள்கள் எல்லாமே கடுமையாக தாங்க இருக்குது, ரொம்ப ஈஸியான முறையிலலாம் கிடையாது. ஸோ தேர்வு வந்து பார்த்திங்கன்னா கடுமையாக தான் இருக்குது. இது எல்லாமே டிசைடிங் ஃபேக்டரில் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்பை எந்த அளவுக்கு உறுதி செய்யும் அப்படின்றத இந்த டைம் நம்மளால் சொல்லவே முடியாதுங்க. ஸோ நீங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இம்பார்ட்டண்டான விஷயத்தை தான் சொல்லிகிட்டே இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிஜி எக்ஸாம் வந்து ஒரு போராட்டத்துக்கு அப்புறமா பார்த்துட்ருக்கோம். ஒரு ஒரு ஃபோர் இயர்ஸ் த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நிறைய நோட்டிஃபிகேஷன் வந்து ஸோ இது வந்து இப்போ என்னால் அட்டன் பண்ண முடிஞ்சிச்சு. நிறைய சிலபஸ் எல்லாமே ஹெவியாக இருக்குது. சிலபஸ் சேஞ்ச் பண்ணதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோடைய டிஏ PGTRB எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவு ஒரு போராட்டம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கமெண்ட் செக்ஷனில் சொல்கிறீங்க, ரிசல்ட் எப்போ வெளியிடுவாங்க, ரிசல்ட் எப்போ வெளியிடுவாங்க, ரிசல்ட் வெளியிட போகிறாங்க கண்டிப்பாக ரெண்டு நவம்பர் வந்து பத்துலேருந்து பதினஞ்சு, அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சாம் தேதிக்குள்ளார அதிக நமக்கு டெட்லைன் சொல்லலாம். வெப்சைட்லேயே நமக்கு ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ கவலையே பட வேண்டாம். அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் ப்ராசஸ் எல்லாமே போயிட்டுருக்கு. முடிஞ்ச உடனே ரிசல்ட்ஸ் எல்லாமே பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. ஸோ ஒரு ஒரு ரெண்டு வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ரிசல்ட்டுமே உங்களுக்கு கிடைச்சிடும். ரிசல்ட்டு வரதுக்கப்புறம் ஓஎம்ஆர் ஷீட் வந்து பார்த்திங்க அப்படின்னா டவுன்லோட் வாய்ப்பெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஸோ ஓஎம்ஆர் ஷீட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரேர் கேஸ் தான். இன்கேஸ் வந்து ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மால் ப்ராக்டிஸ் அந்த மாதிரி ஏதாவதுன்னா உங்களுடைய ஓஎம்ஆரை வெரிஃபை தான் பண்ணுவாங்களே தவிர ஓஎம்ஆர் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் எல்லாருமே டவுன்லோட் பண்ணிக்கணும் அப்படின்றது ரேர் கேஸ் தான். ஓஎம்ஆரை டவுன்லோடெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஆன்சர் கீஸை கொடுத்துருவாங்க. அதற்கு அஃபிஷியலான ஆன்சர் கீஸை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அதுதான் இப்போ இருக்கிற ஒரு முக்கியமான ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு நான்கு தினங்களில் முதுகலை பட்டதாரியோட ரிசல்ட் வர இருக்குது. ஸோ ரிசல்ட்டுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு இருக்கிற ஒரு பெரிய டவுட் என்ன அப்படின்னா, சார் நான் எழுபத்தஞ்சு மார்க் நான் எடுத்திருக்கேன், மினிமம் எலிஜிபிலிட்டி நான் கிராஸ் பண்ணிட்டேன், எனக்கு பணி வாய்ப்பு கிடைக்குமா, எனக்கு பணி கிடைக்குமா, நான் டீச்சர் ஆக முடியுமா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக ஆக முடியும். உங்களுடைய சான்றிதழ் சரிபார்ப்பு எல்லா ப்ராசஸுமே முடிக்கப்பட்ட பிறகு கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் தமிழ் எலிஜிபிலிட்டியில் இருபது மதிப்பெண்கள் நீங்கள் கிராஸ் பண்ணியிருக்கணும். ஸோ அதையும் நீங்கள் எதிர்பார்க்கணும். தமிழ் தகுதி தேர்வில் பார்த்தீங்கன்னா ஃபெயில் ஆயிருக்காங்க அப்படின்ற தகவல் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. சல்ல சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஐம்பதுக்கு அந்த அந்த மதிப்பெண்கள் வந்து ரீச் பண்ணலை அப்படின்னா அவங்களால வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இருபது மார்க் கூட வாங்கலை அப்படின்னா நிச்சயமாக எலிஜிபிலிட்டிலேருந்து ரிஜெக்ட் ஆயிடுறீங்க. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க தமிழ் எலிஜிபிலிட்டி எனக்கு ரொம்ப டஃப்பாக தான் இருந்தது, ஃபெயில் ஆயிருக்காங்க அப்படின்றா சொல்லிட்டு தான் இருக்காங்க. அதனால் தமிழ் எலிஜிபிலிட்டி இந்த டைம் வந்து கொஞ்சம் காம் காம்ப்ளிகேட்டாக தான் போயிருக்கு. அதை பேஸ் பண்ணி வேக்கன்சிஸும் வந்து பார்த்திங்கன்னா உயர்த்த போகிறோம் அப்படின்ற தகவலும் நமக்கு வந்திருக்குங்க. ஸோ இப்போ நம்ம எல்லா சப்ஜெக்டோடைய பேசிக்காக இந்த மதிப்பெண்கள் இருந்தால் இந்த சப்ஜெக்டில் உங்களால் பணிக்கு போக முடியும் அப்படின்றத ஒரு பேசிக்காக சொல்லலாம். தமிழில் பொறுத்த வரைக்கும் எண்பதுலேருந்து ஒரு நூறு இருந்தாலே போதும். அடுத்து இங்கிலீஷும் வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சிலேருந்தே நூறு இருந்தாலே போதும். மேக்ஸும் வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தஞ்சிலேருந்து ஒரு நூறு, ஓகேங்களா. ஃபிசிக்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா எண்பத்தி அஞ்சுலேருந்து நூற்றி பத்து வரைக்கும் தேவைப்படும். கெமிஸ்ட்ரி எண்பது டு நூறுங்க. அடுத்து பாட்னி வந்து பார்க்குறப்ப எழுபதுலேருந்தே எழுபத்தஞ்சி நூறு. ஜுவாலஜி வந்து பார்த்திங்கன்னா பேசிக்காக அந்த இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லீஸ்ட் மதிப்பெண்கள் அறுபது அறுபத்தஞ்சு கூட போகும் வாய்ப்பு இருக்குது, தொண்ணூத்தஞ்சு வரைக்கும். ஹிஸ்ட்ரியும் அறுபத்தாறுலேருந்து தொண்ணூறு எண்பத்தஞ்சு, எக்கனாமிக்ஸ் அறுபத்தாறு டு தொண்ணூறு, ஃபிசிக்கல் எஜுகேஷன் அறுபத்தொம்போது டு தொண்ணூற்றி ரெண்டுங்க, ஜாகிரபி எழுபது டு தொண்ணூறு, பொலிட்டிக்கல் சயின்ஸ் எழுபது டு தொண்ணூற்றி ரெண்டு. ஸோ இந்த கட் ஆஃப் ரேஷியோ உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னா முதுகலை பட்டதாரியில் கவலையே பட வேண்டாம், பணி வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.